அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே vlog உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். என்னடா எடுத்தோடனே வந்து இறால் காமிக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி காலையிலே வந்து இறால் வந்துருந்துச்சு. சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கிட்ட தான் வந்து போயிருந்தோம். இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. கடைக்கு போகிறது தெரிஞ்சாலே போதும், எப்படியாவது வந்து பார்த்துருவான். பார்த்துட்டு ஓடி வந்துடுவான் மாமின்னு சொல்லிட்டு. எங்கே போனாலும் வந்து பின்னாடியே வர்றதா அவனுக்கு வேலை. அவனுக்கு வாங்கிட்டு இறாலெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இவங்க மூணு பேரும் வந்து எங்கே போகிறாங்க பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சிக்கு வந்து காலேஜில் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் இருக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இருந்து அக்கா கூட போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு ஒரே அடம். சரின்னு சொல்லிட்டு லீவ் போட்டுட்டு தான் வந்து இன்றைக்கி ஸ்கூல் போகிறாங்க. அவங்க அத்தா கிட்ட என்ன வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி அடம் பிடிச்சி வந்து கிளம்பிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் அவ்வளோ சீக்கிரம் நான் எங்கேயுமே வெளியில் கூட்டிகிட்டே போக மாட்டேன். ஏன்னா ரொம்ப வந்து சேட்டை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒருத்தவங்க சேட்டை பண்ணால் பரவாயில்ல, ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணும். அதனால் வந்து அவ்வளோவா கூட்டிகிட்டு போக மாட்டேன். ஆனால் என் தங்கச்சி வந்து ஈஸியாக கூட்டிகிட்டு போயிடுவாள் எங்கே இருந்தாலும். பஸ்ஸில் தான் வந்து போகிறாங்க. அந்த சைடு தான் வந்து எங்களுக்கு பஸ் வரும். அதனால் அந்த சைடு தான் போகிறாங்க. அவங்கள என்ன அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாங்கிட்டு வந்த இறாலை க்ளீன் பண்ணி வச்சிடலாம் சொல்லி எடுத்துட்டேன். ஏன்னா இப்போயே வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இஃப்தாருக்காவதும் சஹருக்காவது ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெளியில் போகிற வேலையும் இருக்குது. எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இதை ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஜவுளி கடைக்கு தான் வந்து போகிறோம். ட்ரெஸ் எடுக்க வந்து போயிடலாம், சீக்கிரமே போனால் தான் வந்து நல்ல கலெக்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கி கிளம்பியிருந்தோம். ஜும்மா முடிச்சுட்டு வந்து கிளம்புனோம். ஜும்மா முடிச்சுட்டு ஒரு மூணு மணிக்கு மேலே தான் வந்து கிளம்புனோம். அப்போவுமே பார்த்திங்கன்னா சரியான வெயில், நோம்போடு வந்து இந்த வெயிலை அலையவே முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து மூணு மணிக்கு மேலே கிளம்புனோம். அப்போவுமே வந்து ரொம்ப வெயில் அடிக்க தான் செஞ்சது. இன்றைக்கி எங்கே எந்த கடைக்கு போகிறோம் அப்படின்னா வந்து மகாராஜா போகிறோம். ராம்நாத் மகாராஜா வந்து நான் இப்போ தான் வந்து செகண்ட் டைம் போகிறேன் ஓப்பன் பண்ணதுக்கு. ஓப்பன் பண்ண அப்போ வந்து போனது, அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் போகிறோம். ஏன்னா ஆனந்தம் சைடு போனோம் அப்படின்னா வந்து நிறைய ஜவுளி கடை இருக்கும். இப்போ வந்து ஆனந்தத்தில் நமக்கு கலெக்ஷன் பிடிக்கல அப்படின்னா பக்கத்து பக்கத்தில் வந்து ஜவுளி கடை நிறையா இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் மகாராஜா போனோம் அப்படின்னா வந்து அது ஜிஹெச் சைடு இருக்குது. அது மட்டும்தான், அந்த கடை மட்டும் தனியாக இருக்குது. அங்கே ஏதாவது நமக்கு பிடிக்கல அப்படின்னா வந்து திருப்பி வந்து அங்கே போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த சைடே வர்றதே கிடையாது. போனோம் அப்படின்னா வந்து ஆனந்தம் சைடு போயிட்டு அங்கே பிடிக்கலைன்னா பக்கத்து பக்கத்து கடைகளில் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த தடவையும் அப்படி தான் வந்து அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் எதுவுமே வரல. இன்னும் வரலையா இல்லை என்னன்னு தெரியல. அதனால வந்து பசங்களுக்கு மட்டும் உங்கள் மகாராஜாவில் வந்து வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். பொம்பளை பிள்ளைங்களுக்கு யாருக்குமே வந்து அங்கே ட்ரெஸ் அமையலை அவ்வளோவா.
சாரீ மட்டும் வந்து வாங்கினோம். சாரீ வாங்கிட்டு அடுத்து வந்து பசங்களுக்கு வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு இது பார்த்திங்கன்னா வேறு கடை. இது வந்து முகவை ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை. இங்கே வந்து நிறைய நிறைய டாப் கலெக்ஷன்லாம் வந்து நல்லாயிருக்கும். அதையுமே வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. இது ஃபுல்லாகவே வந்து மெட்டீரியல் இருந்தது. அந்த பாலிஸ்டர் மாதிரி அந்த மெட்டீரியல் இருந்தது. இதில் வந்து மேக்ஸி ட்ரெஸ் இதெல்லாம் ஸ்டிச் பண்ணால் சூப்பராக இருக்கும். கிளாத் வந்து அப்படியே இருக்கும். மீட்டர் வந்து ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு த்ரீ மீட்டர் வாங்கினோம் அப்படின்னா வந்து பிள்ளைங்களுக்கு அழகாக மேக்ஸி ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டுடலாம். ஒரு வழியாக ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு இஃப்தார்லாம் அங்கேயே வந்து திறந்துட்டோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரை மணி போல் இருக்கும். நானும் என் தங்கச்சி மட்டும் உட்காந்து வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தோம். இஃப் சஹருக்கு வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே வந்து வெங்காயம் உரிச்சு கொடுத்துட்டு போயிட்டா. சரி வந்து தூங்கினா தூங்கிடுவோம் சொல்லிட்டு தஹஜ்ஜுதெல்லாம் தொழுதுட்டு கொஞ்சம் நேரம் குரான் ஓதிட்டு அப்படியே வந்து எனக்கு நைட்டு ஃபுல்லாக கழிஞ்சிருச்சு. கொஞ்சம் கூட தூங்கவே இல்லை. எதுக்கும் வந்து தூங்கிட்டோம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் மூணு மணி போல் அலாரம் வச்சுருந்தேன். கரெக்டாக வந்து அலாரம் அடிக்கவுமே வந்துட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. நான் வந்து இஃப்தாருக்கு வந்து ரெடி பண்ணல சாப்பாடு. அம்மா வீட்டில் இருந்து சாப்பாடு கொடுத்தாங்க. நான் லேட்டாக ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அதனால வந்து இப்போ தான் வந்து அந்த இறால் பிரியாணியே வந்து பண்ண போகிறேன். சரி அம்மா வீட்டுக்கு சேர்த்து அப்புறம் வந்து என் தங்கச்சி வீட்டுக்கு, அதாவது சாச்சி வீட்டுக்கும் சேர்த்து வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு வந்து நான் பாதாம் ஊற வச்சுட்டு போயிருந்தேன். ஒரு பதினஞ்சு பாதாம் கிட்ட வந்து ஊற வச்சுருந்தேன். இந்த பிரியாணிக்கு வந்து போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாதாம் முந்திரி இதை வந்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி போட்டோம் அப்படின்னா பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக வந்து உரித்து எடுத்துக்கிட்டேன். இது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். எந்த பிரியாணியாக இருந்தாலும் பாதாம் முந்திரி கொஞ்சம் பேஸ்ட் வந்து போட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு சேர்த்து பாருங்கள். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நிறைய சின்ன வெங்காயம் இருந்ததுனால வந்து சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்திருக்கேன். மூணே மூணு தக்காளி வந்து எடுத்திருக்கேன், நல்லா பழுத்த தக்காளி. அதே மாதிரி காரத்துக்கு மூணு பச்சை மிளகா வந்து எடுத்திருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஆனியன் ரைதா பண்ணுறதுக்காக. அடுத்து வந்து கொத்தமல்லி, புதினா, எலுமிச்சம்பழம், தயிர் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் இறாலை க்ளீன் பண்ண உடனே வந்து மசாலாலாம் போட்டு ஊற வச்சுருந்தேன். அப்போ தான் வந்து அந்த இறால் பிரியாணி செய்யும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும் அந்த இறால் அப்படிங்கிறதுக்காக. நம்ம எப்போதுமே வந்து சிக்கன் எப்படி மேரினேட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் மசாலாலாம் போட்டு மேரினேட் பண்ணி வச்சாச்சு. ரெண்டு உலக்கு அளவுக்கு வந்து பிரியாணி அரிசி எடுத்திருந்தேன். அதையுமே வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கழுவிட்டு வந்து ஊற வச்சாச்சு. ஊற வச்சதுக்கு அப்புறமா வந்து சுடு தண்ணி கொஞ்சம் வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரம் சாப்பாடு ஆயிரும் அப்படின்ட்டு வந்து கரெக்டாக தண்ணி அளந்துட்டு வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு உலக்கு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டரை உலக்கு, ஒரு ரெண்டே முக்கால் உலக்கு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரெ ரெண்டு உலக்கு அளவுக்கு வந்து நான் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டே முக்கால் உலக்கு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் குலைவாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கா உலக்கு அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் அரிசி மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு சீக்கிரம் ஜீரணமாகாது, நம்ம அன் டைம் சாப்பிட்றதுனால. அதனால வந்து கொஞ்சம் குலைவாக இருக்கட்டும் அப்படின்ட்டு வந்து எடுத்திருக்கேன். சட்டியெல்லாம் வந்து அடுப்பில் வச்சுட்டு தான் பார்த்தேன், நெய்யவே காணோம். இனிமே போய் நம்ம எங்கே வாங்குறது, பகலில் வாங்கணும்னு நினச்சி சுத்தமாக வந்து மறந்தே போயிடுச்சு. நெய் வந்து எங்கள் வீட்டுக்கு கொண்டுட்டு வருவாங்க அந்த அக்கா, அவங்க இன்னும் வரவே இல்லை. அதனால் கடையில் தான் வாங்குற மாதிரி இருக்குது. சரி எண்ணெய் மட்டும் ஊற்றி தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டேன். கடலை எண்ணெய் சேர்த்துட்டு வந்து பட்டை ஏலக்காய் கிராம்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கணும். நம்ம எந்த பிரியாணிக்காக இருந்தாலும் இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம அவசரப்பட்டு அடுத்தடுத்து மசாலா போட்டோம் அப்படின்னா வந்து பிரியாணியோட ஃப்ளேவரே வராது. இது வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக விட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கிளறி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து மூணு தக்காளி வந்து சேர்த்துட்டு அந்த தக்காளி வந்து நல்லா கரையிற அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கணும். இது கூடயே வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். பட்டை ஏலக்காய் கிராம்பு மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கும், அப்புறம் வந்து மிளகாத்தூள் மஞ்சள் தூள் வந்து தேவைக்கேற்ப வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா இதில் மல்லி இலை, அடுத்து புதினா, பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தயிர் வந்து சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு பத்து ரூபாய் பாக்கெட் தயிர் இருக்கும்ல, அதை வந்து ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். தயிரெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம்ல இறால், அதை வந்து சேர்த்துக்கணும். இறால் வந்து ரொம்ப நேரம் வேகணும் அப்படின்னா தேவையில்லை. ரொம்ப நேரம் வெந்தாலும் அது வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். லைட்டாக வந்து குக் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் வந்து நான் பா பாதாம் இருக்குல்ல, அதை வந்து நான் பேஸ்ட் வந்து பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அது வந்து விட்டால் போதும், அது வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு சோறு வைக்கும் போது வெந்துடும். இது கூடவே வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. கொதித்த உடனே நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்தது பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமே ரெடியான மாதிரி இருக்கும். இது கூடவே வந்து அரிசியும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு உப்பு, லெமன் ஜூஸ் எல்லாமே சேர்த்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து விசில் போட்டுக்கலாம். விசில் பார்த்திங்கன்னா நமக்கு டக்குன்னு வந்துடும். ஏன்னா நம்ம ஹீட்டாக தானே தண்ணி ஊற்றிருக்கோம், அதனால் சீக்கிரமே வந்து விசில் வந்துருச்சு. நான் ஒரு ரெண்டு விசில் போல் விட்டு எடுத்துக்கிட்டேன். சைட் பை சைடாக வந்து ஆனியன் ரைதாக்குமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா பிரியாணி அப்படின்னாலே வந்து ஆனியன் ரைத்தா இருந்தால் தான் நமக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். எனக்கு ஏற்கனவே வந்து க கொஞ்சம் கத்திரிக்காய் கிரேவி வந்து இருக்குது. சரி அதை வச்சு வந்து இன்றைக்கி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
நல்லா சின்ன சின்ன ஸ்லைஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகாய் எதுவுமே போடலை. எனக்கு வந்து தூக்கம் தான் வந்தது. சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து தூங்கணும் அப்படிங்கிறது தான் வந்து மைண்ட்லேயே இருந்துச்சு. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைல்ல, அதனால எனக்கு தூக்கமாக தான் வந்தது. சீக்கிரம் வந்து ரெடி பண்ணிவிட்டு பிள்ளைங்களை வந்து எழுப்பி சாப்பாடு கொடுக்கறதுக்குள்ளேயே வந்து போதும் போதும்னு ஆயிரும். எந்திரிக்கவே மாட்டாங்க சீக்கிரமாக தூங்கிட்டு. ஒருத்தி எந்திரிப்பா, ஒருத்தி எந்திரிக்க மாட்டா. பையன் அதை விட வந்து சேட்டை பண்ணுவான். அப்படியே வந்து தூங்கி பொழுதே போயிடும் எங்களுக்கு. எந்திரி எந்திரின்னு சொல்லியே டைம் ஆயிரும். சைட் பை சைடாக வந்து ஒரு இஞ்சி டீயும் வந்து போட்டாச்சு. குக்கர் பார்த்திங்கன்னா விசில் ஃபுல்லாகவே எடுத்து விட்டுட்டு சோறு நான் நினச்ச மாதிரியே லைட்டாக வந்து குழஞ்சு தான் வந்திருந்தது. இப்படி இருக்கும்போது நல்லாயிருக்கும். பிரியாணி சுட சுட சாப்பிட்றத விட நல்லா ஆறி போய் இருக்கும்போது தான் வந்து அதோட டேஸ்ட்டே இருக்கும். ஆனால் வந்து நாங்கள் இன்றைக்கி சுட சுட தான் சாப்பிட்டோம். அவ்வளோதான். எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா வந்து சாப்பாடுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்து அவங்களே எழுப்பிவிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு அவங்க வரணும். அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் லைட்டாக ஆறிடும் அப்படிங்கிறதுக்காக ரெடியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எழுப்பி விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து சஹர் சாப்பாடெல்லாம் முடிச்சாச்சு. அம்மா வீட்டுக்கும் வந்து சாச்சி வீட்டுக்கும் வந்து கொடுத்து விட்டுட்டு நாங்களுமே வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து பையன்லாம் டீ வேணான்னு சொல்லிட்டான். நான் மட்டும் வந்து டீ குடிச்சிட்டேன். எத்தனை பேருக்கு வந்து சஹர் முடித்து டீ குடித்தாதான் வந்து ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். சஹர் முடிச்சுட்டு அப்படியே வந்து சரி தொழுதுட்டு தூங்கினா தான் வந்து நல்லா தூக்கம் வரும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சுபர்லாம் தொழுது முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பையனுக்கு ஸ்கூலாகவே இருந்துச்சு. பொண்ணு ரெண்டு பேருக்கு வந்து லீவு, பையனுக்கு வந்து ஸ்கூல் இருந்தது. அதனால் ஒரு ஏழரை மணிக்கு வந்து அலாரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து படுத்தாச்சு. படுத்துட்டு கரெக்டாக வந்து ஏழரைக்கு எழுந்திரிச்சு அவனுக்குமே வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அயன் பண்ணுறது அடுத்து வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. நோன்பு அப்படிங்கிறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை, இல்லைன்னா வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில டைம் வந்து அவனே அயன் பண்ணிப்பான். இன்றைக்கி வந்து அவனுக்கு மட்டும் ஸ்கூலு அப்படிங்கிறதுனால வந்து அவனுக்குமே வந்து கடுப்பாக இருந்தது கிளம்பி போகிறதுக்கு. அவனுக்குமே வந்து கிளம்பி போயாச்சு. அவனை அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்களுமே வீட்டுக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா வெறும் பசங்க மட்டும்தான் இருந்தானுங்க. சிரிப்பாக இருந்தது. என் பொண்ணு வந்து பாவம் ஸ்கூலில் அண்ணனுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வம்பிழுத்துட்டே இருப்பாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.